ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 10th தமிழில் lesson 8 பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் Part 1 video. So வாங்க, இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சங்க இலக்கியத்தில் அறம். சமயங்களில் கலப்பில்லாத மானிட அறம் இயல்பாக நிலவிய காலம்தான் சங்க காலம். சங்க காலத்திலிருந்து பிந்தைய அற இலக்கியங்களின் காலத்தை அறநெறி காலம் அப்படின்னு சொல்றாங்க. அறநெறி கால அறங்கள் வந்து சமயம் சார்ந்தவை. ஆனால் சங்ககால அறங்கள் வந்து சமயம் சார்ந்தவை கிடையாது அப்படிங்கிறத சொல்றாங்க. அது இயல்பானது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சங்க காலத்துக்கு அப்புறம் அற இலக்கியங்கள் இருந்ததுனால அதை அறநெறி காலம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அறநெறி காலம்ங்கிறது சமயம் சார்ந்ததா இருந்திருக்கு. அறநெறி காலத்துல இருந்த அறம்லாம் சமயம் சார்ந்ததா இருந்திருக்கு. ஆனால் சங்ககால அறங்கள்லாம் இயல்பானது, சமயம் சார்ந்தது கிடையாது. கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு அப்படின்னு திறனாய்வாளர் அர்னால்டு வந்து கூறுகிறார். யாரு? அர்னால்டு. அர்னால்டு கிட்ட கவிதை திறமை இருக்கு. அர்னால்டு கிட்ட கவிதை திறமை இருக்கு. அர்னால்ட்னா அர்னால்ட் திறனாய்வாளர். கவிதை திறமை அப்படின்னா கவிதை வாழ்வின் திறனாய்வு. கவிதை திறமைனா கவிதை வாழ்வின் திறனாய்வு அப்படின்னு சொன்னது யாரு? அர்னால்டு. அதுக்கடுத்து அந்த வகையில் சங்ககால வாழ்க்கையிலிருந்து உருவான அறங்கள் தான் சங்க இலக்கியத்துல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம சங்க காலத்துல வாழ்ந்த மக்களோட வாழ்க்கையிலிருந்து உருவான அறங்கள் தான் சங்க இலக்கியத்துல இருக்கு அப்படின்றதுனால சங்க அறங்கள் வந்து சமயங்களிடமிருந்து பெறப்பட்டது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அறத்தில் வணிக நோக்கம் கொள்ளாமை. அறம் செய்வதில் வணிக நோக்கம் இருக்கக்கூடாது அப்படின்னு சங்ககால மக்களோட கருத்தாவே இருந்துச்சு. அதுக்கு பார்த்தலாம், இம்மை செய்தும் மறுமைக்கு ஆம் என் அறவிலை வணிகன் ஆ ஆய் அல்லன் என்று புறநானூறு வந்து கூறுகிறது. இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆ ஆய் அல்லன் என்று புறநானூறுல வந்து குறிப்பிட்டாங்க. அப்ப அதாவது இந்த பிறப்புல நம்ம அறம் செஞ்சா அதோட பயனை வந்து மறுபிறப்புல பெறலாம் அப்படின்னு என்ற வணிக நோக்கோட நம்ம அறம் செய்யக்கூடாது. இப்ப நீ செய்யறியா, அப்ப இவனுக்கு செஞ்சா இவன் மறுபடியும் நமக்கு செய்வான்பா அப்படின்னு நம்ம கருதி வந்து யாருக்கும் அறம் செய்யக்கூடாது அப்படின்னு தான் இதுல சொல்றாங்க. இதுல வந்து வள்ளல்களை ஒருவரான ஆய் பற்றி வந்து கூறியிருக்காங்க. யாரு? ஏணிச்சேரி முடமோச்சியார் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து வள்ளல்களை ஒருவரான ஆய் அப்படிங்கிறவரை பற்றி இந்த பாத்துல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நோக்கமின்றி அறம் செய்வது தான் மேன்மை தரும் அப்படின்னு இதுல வந்து உணர்த்தப்பட்டிருக்கு. ஹிண்ட் பார்க்கலாம். ஹிம்சை பண்றான் புறம்போக்கு ஏனியில ஏறி தான் ஆய் போவேன்னு. ஹிம்சை பண்றான் முறம்போக்கு ஏனியில போய் ஏறி தான் ஆய் போவேன்னு. இம்சை அப்படின்னா இம்மை செய்தது மறுமைக்கும் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இம்சைனா இம்மை, இம்ச இம்மை. புறம்போக்கு அப்படின்னா இது புறநானூற்று பாடல். ஏனியில ஏறிதான் அப்படின்னா ஏணிச்சேர் முடமோச்சியார், ஏணிச்சேரி முடமோச்சியார். ஆய் போவேன்னு அடம்பிடிக்கிறான் அப்படின்னா ஆய் அப்படிங்கிற வள்ளலை வந்து சொல்றாங்க. ஆய் அப்படிங்கிற வள்ளலை வந்து சொல்றாங்க.
அடுத்து அரசிய அறம். சங்க பாக்கள்ல அறம் பற்றி அறிவுரைகள் பெரும்பாலும் அரசர்களை தான் முதன்மைப்படுத்தியதாக கூறப்பட்டிருக்கு. அப்போ அந்த காலத்துல வந்து அறம்னா அது அரசரை தான் பத்தி கூறப்பட்டிருக்கும் பொதுவாகவே அப்படின்னு சொல்ல வர்றாங்க. இது பாருங்க, அறநெறி முதற்றி அரசின் குற்றம் அறநெறி பிழையா திறனறி மன்னர். மன்னர்களுடைய செங்கோலும் வெண்கொற்றை கொடையும் அறத்தோட குறியீடுகளா வந்து போற்றப்படுகிறது. அரசனோட செங்கோல் போன்று நேரிய ஆட்சியை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு நிறைய பாடல்களையும் வலியுறுத்தியிருக்காங்க. அரசரோட கடமை அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு நீர்நிலையை பெருக்கணும். நீர்நிலையை பெருக்குனா நிலங்கள் எல்லாம் வந்து வளமாக தான் இருக்கும். நிலம் வளமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அங்கே உணவு பெருக்கம் ஏற்படும். அதுதான் அரசனோட கடமையை வந்து சொல்லப்படுது. குற்றங்களை அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனையை வந்து வழங்கணும் அப்படின்னு ஊன் பொதி பசுங்குடையார் அப்படிங்கிறவர் இந்த பாட்டில் வந்து சொல்லியிருக்காரு. அப்போ இந்த பாட்டு அரணை முற்றிய அரசின் குற்றம் அறநெறி பிழையா திறனறி மன்னர். இன்ட்டு பாத்திரமா, குற்றம் பிள்ளைய பசங்க கிட்ட, குற்றம் பிள்ளைய பசங்க கிட்ட, குற்றம் பிள்ளையனா குற்றம், இந்த ரெண்டாவது லைன் பாங்க பிள்ளைய. அப்போ ரெண்டு லைன் கூட ஒரு லைன் கொடுத்துட்டு இன்னொரு லைன் கூட கொடுக்காம இருக்கலாமா? ஸோ உங்களுக்கு டவுட் எதுவும் வந்துடக்கூடாது. அதனால தான் ஒவ்வொரு லைன்ல இருந்தும் ஒவ்வொரு வார்த்தையும் ஹிண்டா எழுதியிருக்கேன். அப்போ குற்றம்னா குற்றம், பிள்ளைய அப்படின்னா பிள்ளையா, பசங்க கிட்ட அப்படின்னா இதை எழுதுனது யாரு? ஊன் பொதி பசுங்குடையார். ஊன் பொதி பசுங்குடையார் அப்படிங்கிறதா இதை சொல்லியிருக்காரு. அப்போ குற்றம் பிள்ளைய பசங்க கிட்டனா அரணி முதற்றி அரசின் குற்றம் அறநெறி பிள்ளையா திறனறி மன்னன்னு சொல்லுது ஊன் பொதி பசுங்குடையார் அவர்கள். அதுக்கடுத்து அரசன் வந்து அறநெறியில் ஆட்சி செய்வதற்கு வந்து அமைச்சரும் வந்து உதவுனாங்க அப்படின்னு சொல்றாங்க. நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை அப்படின்னு மதுரை காஞ்சி சொல்லுது. ஹிந்து பாத்திரம், மதுரையில நல்லதோ தீயதோ அமைச்சர்கள் தான் செய்வாங்க. மதுரையில நல்லதோ தீயதோ அமைச்சர்கள் தான் செய்வாங்க. மதுரை அப்படின்னா மதுரை காஞ்சி. நல்லதோ தீயதோ அப்படின்னா நன்றும் தீதும், நல்லதோ தீயதோனா நன்றும் தீதும் அமைச்சர்களாம் செய்வாங்க அப்படின்னா அது அமைச்சர்களோட கடமை அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப இது எதுல இருந்து இந்த பாட்டு வந்திருக்கு? மதுரை காஞ்சில இருந்து இது வந்திருக்கு. அதுக்கடுத்து பாருங்க, செம்மை சான்ற காவிதிமாக்கள் என்று அமைச்சர்களை பத்தி மாங்குடி மருதனார் போற்றுகிறார். செம்மை சான்ற கவிதிமாக்கள்னு அமைச்சர்களை மாங்குடி மருதனார் போற்றுகிறார். ஹிண்டு, அமைச்சர்கள் எல்லாம் மாங்காய் தின்றாங்க செம்மையா. அமைச்சர்கள் எல்லாம் மாங்காய் தின்றாங்க செம்மையா. அமைச்சர்கள்னா அமைச்சர்களை பத்தி மாங்காய் தின்றாங்க அப்படின்னா மாங்குடி மருதனார். அதான் மாங்கானா மாங்குடி மருதனார், தின்றாங்க செமையானா செம்மை சான்ற காவிதி மக்கள். செமையானா செம்மை சான்ற காவிதி மக்கள். செம்மை சான்ற காவிதி மக்கள் சொன்னது யாரு? மாங்குடி மருதனார். யாரை பத்தி? அமைச்சர்களை பத்தி. அதுக்கடுத்து அறங்கூர் அவையம் பத்தி என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போமா? அறங்கூர் மன்றங்கள் அரசனோட அறநெறி ஆட்சிக்கு வந்து துணையா வந்து இருந்திருக்கு. அறங்கூர் அவயம் பற்றி அறம் அறகண்ட நெறிமான அவயம் அப்படின்னு புறநானூறுல சொல்றாங்க. அறம் அறம் கண்ட நெறிமான அவயம் அப்படின்னு புறநானூறுல சொல்றாங்க.
அறமான அவிக்க வச்சிருக்கான் புறம்போக்கு, அறமான அவிக்க வச்சிருக்கான் போக்கு. அறமான அப்படின்னா அறம்னு இங்கே வருதா? அப்ப அற அற கண்ட மான் அப்படின்னா நெறிமான். அப்ப அறமான் அப்படின்னா அறம் அற கண்ட நெறிமான். அவிக்க வச்சிருக்கான் புறம்போக்கு. அப்ப புறம்போக்குனா இது புறநானூற்று பாடல்ல இருந்து வந்திருக்கு. இது எதுல இருந்து வந்திருக்கு? புறநானூற்று பாடல் வந்து இந்த லைன் கொடுத்துருக்காங்க. உறையூர்ல இருந்த அறவையும் தனிச்சிறப்பு பெற்றது அப்படின்னு இலக்கியங்கள்ல குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப ஊற வச்சு அரைக்கிறதெல்லாம் தனி சிறப்பா இருக்கும். ஊற வச்சு அரைக்கிறதெல்லாம் தனி சிறப்பா இருக்கும். ஊற வச்சுனா உறையூர், ஊற வச்சுனா உறையூர். அரைக்கிறது எல்லாம் அப்படின்னா அற அவயம். அரைக்கிறதெல்லாம் தனி சிறப்பா இருக்கும்னா அந்த அறவையம் தனி சிறப்பா இருக்கு. அப்ப ஊற வச்சு அரைக்கிறதெல்லாம் தனி சிறப்பா இருக்கும்னா உறையூர்ல இருந்த அறவயம் தனி சிறப்பு பெற்றது அப்படின்னு சொல்றாங்க. மதுரையில இருந்த அவயம் பற்றி மதுரை காஞ்சி குறிப்பிடுகிறது. அங்குள்ள அவயம் துலாக்கோல் போல நடுநிலை மிக்கது அப்படின்னு சொல்றாங்க. மதுரையில இருக்கிறத பத்தி மதுரை காஞ்சி சொல்லுது. என்ன சொல்லுது? துலாக்கோல் போல அது நடுநிலை மிக்கதா இருக்கும் அங்க இருக்கிற அறாவயம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஹிண்ட் பாருங்க. மதுரைக்காரனே மதுரைக்காரனே சொல்லியே தூள் தூளாக்கிட்டாங்க. மதுரைக்காரனே மதுரைக்காரனே சொல்லியே தூள் தூளாக்கிட்டாங்க. மதுரைக்காரனா மதுரையில இருந்த இன்னொரு மதுரைக்காரனா மதுரை காஞ்சி. அப்ப மதுரைக்காரனே மதுரைக்காரனா மதுரையில இருந்த மரபை பற்றி மதுரை காஞ்சி சொல்லுது. தூள் தூளாக்கிட்டாங்க அப்படின்னா துலாக்குள் போன்றது. தூள் தூளாக்கிட்டாங்க அப்படின்னா துலாக்குள் போன்று நடுநிலையானது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து போரறம். போரறம்ங்கிறது வீரமற்றோர், புற முதுகிட்டோர், சிறார், முதியோர் இவங்களை எதிர்த்து போர் செய்யாமை வந்து குறிக்குது இந்த போரறம். அது மட்டும் இல்லாம இதுல யார் யாருக்கிட்டலாம் நம்ம வந்து போர் செய்யக்கூடாது அப்படின்னா பசங்க, பார்ப்பனர், பெண், நோயாளர், புதல்வர்கள் பெறாதவங்க இவங்களுக்கு தீங்கு வராத வண்ணம் நம்ம போர் செய்ய வேண்டும் அப்படின்னு புறநானூற்று பாடலும் சொல்லுது. அப்ப பசுவை பார்த்தாலே இப்ப பசுவை பார்த்ததால பெண்களுக்கு நோயான புதல்வர்கள் பிறக்கல, இதனால போர் புரிஞ்சான் புறம்போக்கு. பசுவை பார்த்ததால பெண்களுக்கு நோயான புதல்வர்கள் பிறக்கல, இதனால போர் புரிஞ்சான் புறம்போக்கு. பசுவனா பசு, பார்த்ததாலனா பார்ப்பனர், பெண்களுக்குனா பெண்கள், நோயாளர் அப்படின்னா நோயாளர்கள், புதல்வர்கள் பிறக்கல அப்படின்னா புதல்வர்களை பெறாதவங்க. இதனால போர் புரிஞ்சான் புறம்போக்குனா இவங்கள்ட்ட தான் போர் செய்யக்கூடாது, இவங்களுக்கெல்லாம் தீங்கு வராத வண்ணம் நம்ம போர் செய்யணும் அப்படின்னு புறநானூற்று பாடல்கள், அதான் புறம்போக்குனா புறநானூற்று பாடல் சொல்லுது. அடுத்து தம்மை விட வலிமை குறைந்தோரோடு போர் செய்யக்கூடாது அப்படின்னா ஆவூர் மூலங்கிழார் வந்து குறிப்பிட்டிருக்காரு. என்ன குறிப்பிட்டிருக்கார்? எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் எதிர் சென்று எரிதலும் செல்லான் அப்படின்னு புறநானூற்று பாடல்ல சொல்றாங்க. இன்று பாருங்க, புறம்போக்கு மூங்கில எடுத்து எரி.
புறம்போக்கு மூங்கில் எடுத்து எரி. இப்போ புறம்போக்குனா புறநானூற்று பாடல், மூங்கில் எடுத்து எரினா ஆவூர் மூலங்கிழார். எரு மூங்கில்னா ஆவூர் மூலங்கிழார். இங்கே மூலம்னு வந்திருக்கா, அப்போ இங்கே மூங்கில்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எடுத்து எரி அப்படின்னா இந்த பாட்டை பாருங்க, எரியார், எரிதல், எரிந்தோர், அப்புறம் எரிதல் அப்படின்னு எரி எரி எரின்னு எல்லா இடத்துலையும் வந்திருக்கா. அப்போ புறம்போக்கு மூங்கில் எடுத்து புறநானூற்று பாடல், ஆவூர் மூலங்கிழார் சொன்னது. எரினா எரி எரின்னு வந்திருக்கும். எரியார் எரிதல் யாவனது எரிந்தார் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். அதுக்கடுத்து இங்கே பாருங்க, அதுக்கடுத்து வந்து கொடை பற்றி கொடுத்துருக்காங்க, என்னன்னு பார்க்கலாம். செல்வத்து பயனை ஈதல் துய்ப்பம் எனினும் தப்புன பலவே அப்படின்னு புறநானூற்று பாடல்ல சொல்றாங்க. அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? மதுரை கணக்காய மகளார் நக்கீரனார் வந்து இதை சொல்லியிருக்காரு. இது செல்வத்து பயனை ஈதல் துய்ப்பம் எனினும் தப்புன பலவன்னு நக்கீரனார் புறநானூற்று பாடல்ல சொல்லியிருக்காரு. புறம்போக்கு நக்கரா செல்வத்துல இருக்கிற ஈய. புறம்போக்குனா புறநானூற்று பாடல், நக்கரானா நக்கீரர். செல்வத்துல இருக்கிற ஈயனா செல்வத்து பயனை, ஈயனா ஈதல். அப்ப செல்வத்துலனா செல்வத்துல இருக்கிற பயனை, ஈய அப்படின்னா ஈதல். அதுக்கடுத்து வள்ளல்கள் 7 பேர் இருப்பாங்க தெரியுமா? அந்த காலத்துல 7 வள்ளல்கள் அப்படின்னு சொல்லுவாங்களா? அந்த 7 பேரோட கொடை பெருமை பற்றி சிறுபனாற்றுப்படையிலும் பெருஞ்சித்தனாரோட பாடல்கள்லையும் பதிவு செய்யப்பட்டிருக்கதா குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கு ஹிண்ட் பாருங்க, சின்ன படையில பெரிய சித்தர் 7 பேர் இருந்தாங்க. சின்ன படையில பெரிய சித்தர் 7 பேர் இருந்தாங்க. சின்ன அப்படின்னா சிறுபனாற்றுப்படை, பெரிய சித்தர் அப்படின்னா பெருஞ்சித்திரனார். பெரிய சித்தர்னா பெருஞ்சித்திரனார். 7 பேர் இருந்தாங்க அப்படின்னா 7 வள்ளல்களை பத்தி இதுல ரெண்டத்துலையும் குறிப்பிடுறாங்க. இது சிறுபனாற்றுப்படையும் பெருஞ்சித்தனாரோட பாடல்களையும் குறிப்பிடுறாங்க. அதுக்கடுத்து ஆற்றுப்படை இலக்கியங்கள்லாம் எப்படி இருந்திருக்குன்னா கொடை இலக்கியங்களாக தான் இருந்திருக்கு. ஆற்றுப்படை இலக்கியங்கள், கொடை இலக்கியங்கள். இப்போ ஆத்த கொடையணும், ஆத்த கொடையணும், ஆத்துனா ஆற்றுப்படை, கொடையணும்னா கொடை இலக்கியங்களா இருக்கு. பதித்து பெற்று சேர அரசங்களின் கொடை பதிப்பாக உள்ளது. லாஸ்ட் வீடியோ பார்க்காதவங்களுக்கு பார்த்துறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா பதித்து பற்றுங்கிறது சேர அரசர்களோட கொடைமரபு. அவங்கள அதுக்கு பதித்து பற்றுல கடைசியில் உள்ள பதிகங்கள்லாம் சேர அரசோட பெருமை, கொடை இதெல்லாம் பற்றி சொல்ற ஒரு பதிப்பாக இருந்திருக்கும். ஸோ பாண்டியர்கள் வந்து செப்பேர்லையும் சோழர்கள் வந்து மெய்கி திரிக்கையிலையும் இந்த மாதிரி அவங்களோடதை பொறிச்சு வச்சிருப்பாங்க அப்படின்னு லாஸ்ட் வீடியோவில் வந்து லாஸ்ட் lesson ல போட்டு இந்த வீடியோவில் சொல்லியிருப்போம். பார்க்காதவங்க பாருங்க. இதுக்கு ஹிண்ட் என்னன்னா, பதிக்கணும் இங்க சேத்த குடஞ்சு, பதிக்கணும் இங்க சேத்த குடஞ்சு. பதிக்கணும்னா பதிற்று பத்து, சேத்த குடஞ்சு அப்படின்னா சேர அரசர்களின் கொடஞ்சுனா கொடை பதிப்பாக இருக்கு. அப்ப பதித்து பெற்று சேர அரசர்களின் கொடை பதிப்பாக இருக்கு. அடுத்து புறநானூற்று கொடை பதிப்பாகவும் குறிப்பிடப்பட்டுள்ள, புறநானூற்றுல கொடைப்பதுவும் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் வள்ளல்கள் இல்லோர் ஒக்க தலைவன், பசிப்பினி மருத்துவன் அப்படின்லாம் போற்றப்படுகிறார். வள்ளல்கள் இல்லோர் ஒக்க தலைவன்னா இல்லாதவங்களுக்கு அவங்க தான் கொடுத்து விடுவதோட தலைவன். பசிப்பினி மருத்துவன், பசி பிணினா நோய், அப்ப பசி போன்ற நோய்களுக்கு மருந்தா இருக்கிறவன் தான் வள்ளல் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுக்கு ஹிண்ட் பார்ப்போமா?
வள்ளல்கள் என்கிட்ட இல்லைன்னு ஒத்துக்கிறான், நானே பசிப்பினில இருக்கிறேன்னு. வள்ளல் என்கிட்ட இல்லைன்னு ஒத்துக்கிறான், நானே பசிப்பினியில இருக்கிறேன் அப்படின்னு. அப்ப வள்ளல் அப்படின்னா வள்ளல்கள் இல்லைன்னு ஒத்துக்கிறானா இல்லோர் ஒக்கத்தலை, இல்லைன்னு ஒத்துக்கிறான். அப்ப இல்லைன்னா இல்லோர் ஒத்துக்கிறானா ஒக்க தலைவன். அப்புறம் நானே பசிப்பினியில இருக்கேன், பசிப்பினினா பசிப்பினி மருத்துவன் அப்படிங்கிறது. அதுக்கடுத்து வழங்குவதற்கு பொருள் உள்ளதா அப்படிங்கிற பார்க்காமல் கொடுக்கும் பிடவூர் கிழான் மகன் பெருஞ்சாத்தனை நக்கீரனார் பாராட்டுகிறார். அப்ப வழங்குறதுக்கு பொருள் இல்லையா இருக்கான்னு கூட பார்க்காம மற்றவங்களுக்கு உதவி செய்யறவன் தான் இந்த பெருஞ்சாத்தன். அவனை பத்தி நக்கீரனார் வந்து பாராட்டுகிறார். கொடுக்கறதுக்கு பொருள் இருக்கான்னு கேட்டு பெரிய சாத்தான் என்ன நக்குது? பொருள் கொடுக்கறதுக்கு பொருள் இருக்கான்னு கேட்டு பெரிய சாத்தான் என்ன நக்குது? அப்ப கொடுக்கறதுக்கு பொருள் இருக்கானா, அதான் வழங்குறதுக்கு பொருள் உள்ளதா அப்படின்னு கூட பார்க்காம கொடுக்குற பெரிய சாத்தான் அப்படின்னா பெருஞ்சாத்தானை, பெரிய சாத்தான் அப்படின்னா பெருஞ்சாத்தானை, பெரிய சாத்தான் என்ன நக்குது அப்படின்னா நக்கீரர் வந்து இந்த இடத்துல சொல்றாங்க. இந்த ஹிண்ட்டை வந்து மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லாம் ஈஸியாக ஞாபகம் வந்துடும். என்ன ஒரு 2-3 டைம் நான் நல்லா அந்த ஹிண்ட்டை சொல்லி சொல்லி பாருங்க, ப்ராக்டிஸ் ஆயிரும். அடுத்து வள்ளல்கள் பொருள் இரவலின் பொருள், வள்ளல்களோட வறுமை இரவலின் வறுமை அப்படின்னு பெரும் பதுமனார் வந்து குறிப்பிடுகிறார். பதுசா சொல்லணும், வள்ளலோட பொருள் என்னோட பொருள், வள்ளலோட வறுமை என்னோட வறுமை. அப்ப பதுசா சொல்லணும் அப்படின்னா பெரும் பதுமனார், பதுசானா பதுமனார். வள்ளலோட பொருள் என்னோட பொருள், அதான் வள்ளலின் பொருள் இரவலின் பொருள், வள்ளலோட வறுமை என்னோட வறுமை, வள்ளலின் வறுமை இரவலின் வறுமை அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த ஹிண்ட்டை. உலகமே வறுமையற்றாலும் கொடுப்பவன் அதியன் அப்படின்னு ஔவையார் சொல்றாங்க. உலகமே வறுமையற்றாலும் அதிகமா கொடுப்பா அவ்வ, உலகமே வறுமையற்றாலும் அதிகமா கொடுப்பா அவ்வ. அவ உலகமே வறுமையற்றாலும்னா உலகமே வறுமையற்றாலும் கொடுப்பவன் அதிகமா கொடுப்பாவனா அதியன் அப்படின்னு ஔவை வந்து சொல்றாங்க. அதான் ஔவை. அதுக்கடுத்து இரவர்கள் வராவிட்டாலும் அவர்களை தேடி வரவழைத்த ஆடுகோட்பாட் சேரலாதலின் இயல்பு என்கிறார் நச்சொலையார். யாரு? நச்சொலையார். நச்சின ஆட்டை கூட்டிட்டு வருவான், நச்சின ஆட்டை கூட்டிட்டு வருவான், நச்சினா நச்சொலையார். ஆட்டை அப்படின்னா ஆடு கோட்பாட்டு சேரலாதன், ஆட்டை அப்படின்னா ஆடு கோட்பாட்டு சேரலாதன். கூட்டிட்டு வருவான் அப்படின்னா அதான் யாருமே பொருள் தேடி வரலைன்னா அவங்கள தேடி கூட்டிட்டு வருவாங்க. அதை தான் இங்கே மென்ஷன் பண்ணிக்கோ. அப்போ இந்த ஒரு இன்ட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஈஸியாக ஞாபகம் வந்துடும். அதுக்கடுத்து பேகன் மறுமை நோக்கி கொடுக்காதவன் அப்படின்னு பரணர் சொல்றாரு. பேகன் மறுமை நோக்கி கொடுக்காதவன் யார் சொல்றா? பரணர். பேய மறப்பா பரன்ல, அந்த காலத்துல எல்லாம் பரன்னு சொல்லுவாங்க. மேல நம்ம இங்க மேல வந்து ஸ்லாப்னு சொல்லுவாங்கல்ல, இப்ப அதான் பரன்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க. அப்ப பேய மறப்பா பரன்ல, பேயனா பேயனா பேகன், பேய அப்படின்னா பேகனை வந்து சொல்றாங்க. பேகன் மறப்பா பரன்ல அப்படின்னா பேகன் மறுமை நோக்கி கொடுக்காதவன் அப்படின்னு பரணர் வந்து சொல்றாரு.
தன்னை நாடி வந்து பரிசிலன் பொருள் பெறாமல் திரும்புவது தன் நாட்டை இழந்த துன்பத்தை விட பெருந்துன்பம் அப்படின்னு குமணன் வருந்தியதாக பெருந்தலை சாத்தனார் வந்து சொல்றாரு. அப்புறம் தன்னை நாடி வந்தவன் பொருள் தராம திரும்பி போறது தான் நாட்டை இழந்ததுக்கு ஈடானது அப்படின்னு குமணன் வந்து சொல்றாருடா பெருந்தலை சாத்தனார் வந்து சொல்றாரு இந்த இடத்துல. ஏப்பா என்ன என்னை தேடி வந்துட்டு பொருள் வாங்காம போற, என்ன குணம்பா இது பெரிய தலை? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏப்பா என்னை தேடி வந்துட்டு ஏன்பா பொருள் வாங்காம போற, என்ன குணம்பா இது பெரிய தலை? ஏப்பா என்னை தேடி வந்துட்டு என் பொருள் வாங்க போறேன்னா தன்னை தேடி வந்துட்டும் பொருள் இல்லாம ஒருத்தன் திரும்பினானா அதான் அதை விட ரொம்ப பெரிய துன்பமா இருக்கும் அப்படின்னு யார் சொல்கிறா? என்ன குணம்பா அப்படின்னா குமணன், குணம் அப்படின்னா குமணன், பெரிய தலை அப்படின்னா பெருத்தலை சாத்தனார், பெருந்தலை சாத்தனார் அப்படிங்கிறத சொல்றாரு. அதுக்கடுத்து எல்லாவற்றையும் கொடுப்பவன் அப்படின்னு மலையமான் திருமுடிக்காரியை கபிலர் பாராட்டுகிறார். எல்லாத்தையும் கொடுத்துற யாரு? திருமுடிக்காரி. அப்ப எல்லாத்தையும் கொடுத்தா காரி துப்புவான் கபிலன், எல்லாத்தையும் கொடுத்தா காரி துப்புவான் கபிலன். அப்ப எல்லாத்தையும் கொடுத்தானா எல்லாத்தையும் கொடுப்பவன், காரி துப்புவானா காரி அப்படின்னா திருமுடிக்காரி, அதான் மலையமான் திருமுடிக்காரி. கபிலா அப்படின்னா கபிலர் வந்து சொல்றாரு. அடுத்து புற இலக்கியங்கள் மட்டுமின்றி அக இலக்கியங்களிலும் ஈதல் பற்றிய செய்திகள் வந்து இடம்பெற்றிருக்கு. ஈயாமை இழிவு, இறப்போருக்கு ஈயாது வாழ்தலை விட உயிரை விட்டு விடுதல் மேலானது அப்படின்னு கலித்தொகையில வந்து சொல்றாங்க. அதான் மற்றவங்களுக்கு கொடுக்காம இருந்தா கழிஞ்சிருவ, மற்றவங்களுக்கு கொடுக்காம இருந்தா கழிஞ்சிருவ. அதான் மற்றவங்களுக்கு கொடுக்காம இருந்தானா அதான் மற்றவங்களுக்கு இறப்போருக்கு ஈயாமை இருக்கிறது இழிவு, அதான் மற்றவங்களுக்கு கொடுக்காம இருந்தானா இழிவு அப்படின்னு சொல்லிட்டு அதை இதுல சொல்லியிருக்காங்க, கலித்தொகையில வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப மற்றவங்களுக்கு கொடுக்காம இருந்தா கழிஞ்சிரு அப்படின்னா கலித்தொகையில அதை பத்தி சொல்லியிருக்காங்க. வள்ளல்கள் மற்றும் புலவர்களும் ஈந்து மகிழ்ந்ததை வந்து சொல்றாங்க. அதாவது வள்ளல்கள் மட்டும் இல்லாம புலவர்களும் ஈந்து மகிழ்ந்ததை வந்து இலக்கியங்கள் வந்து பதிவு செஞ்சிருக்கு. தான் பெற்றதை பிறருக்கு வழங்கும் பெருஞ்சித்திரனாரின் பேருள்ளம் புறநானூற்றுல வந்து புலப்படுகிறது. பெருசா சித்தி பண்ணதே சொல்லிட்டு இருக்க புறம்போக்கு, பெருசா சித்தி பண்ணதே சொல்லிட்டு இருக்க புறம்போக்கு, பெருசானா பெருசா பெருசா சித்தி அப்படின்னா பெருஞ்சித்திரனாரோட கொடை பற்றி எதுல சொல்லியிருக்காங்க புறம்போக்கு அப்படின்னா புறநானூற்றுல அவரை பத்தி அவரோட கொடைத்தன்மை பற்றி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து உதவி, பிறருக்கு உதவுதல் அப்படிங்கிற சிறந்த அறமாக சங்க இலக்கியங்கள் வந்து காட்டுகிறது. உதவி செய்தலை ஈழத்து பூதந்தேவனால் உதவியாண்மை அப்படின்னு குறிப்பிடுகிறார். உதவி செய்தலை எப்படி ஈழத்து பூதந்தேவன் என்னன்னு குறிப்பிட்டா உதவியாண்மை அப்படின்னு சொல்றாரு.
அப்போ பூதந்தான் தேவனுக்கு உதவி செஞ்சுச்சு, பூதந்தான் தேவனுக்கு உதவி செஞ்சுச்சு. பூதம் அப்படின்னா ஈழத்து பூதம் தேவ, பூதந்தான் தேவனுக்கு அப்படின்னா பூதன் தேவனார், பூதம் தான் தேவனுக்கு உதவி அப்படின்னா பூதன் தேவனார் உதவி செஞ்சு அப்படின்னா உதவியாண்மை அப்படிங்கிறதுல இவர் குறிப்பிட்டாரு. அதுக்கடுத்து பிறர் நோயும் தன் நோய் போல் போற்றி அறனறிதல் சான்றவர் எல்லாம் கடன் அப்படின்னு கலித்தொகையில வந்து சொல்றாங்க. பிறர் துன்பத்தை தன் துன்பமாக கருதி உதவுதல் பற்றி நல்லந்துவனார் வந்து குறிப்பிட்டாரு. அப்ப இதை எழுதுனது யாரு? நல்லந்துவனார். நல்லா களீரா நோயால, நல்லா களீரா நோயால, நல்லானா நல்லந்துவனார், களீரானா கலித்தொகையில, நோயால அப்படின்னா பிறர் நோயும் நோய் போல் போற்றி அறனறிதல். அப்ப நோய் நோயின்னு தான். அப்ப நோயால அப்படின்னா பிற நோயும் தன் நோய் போல் போற்றி அறன் அறிதல் சான்றோர்க்கு எல்லாம் கடன் அப்படின்னு கலித்தொகையில நல்லந்துவனார் குறிப்பிடுகிறார். அப்புறம் உண்மையான செல்வம் அப்படிங்கிறது பிறர் துன்பம் தீர்ப்பது அப்படின்னு நல்வேட்டனார் வந்து சொல்றாரு. இப்போ உண்மையான செல்வம்னா என்னது? மற்றவங்க துன்பம் தீர்க்கிறது அப்படின்னு யார் சொல்றா? நல்வேட்டனார் வந்து சொல்றாரு. நல்ல வேடன்னா உண்மையிலே துன்பம் தீர்ப்பது, நல்ல வேடன்னா உண்மையிலே துன்பம் தீர்ப்பது. அப்ப நல்ல வேடன் அப்படின்னா நல்வேட்டனார். உண்மையிலே நல்ல வேடனா உண்மையை துன்பம் தீர்ப்பது அப்படின்னா உண்மையான செல்வம்னா துன்பம் தீர்ப்பது, உண்மையான செல்வம்னா துன்பம் தீர்ப்பது. அடுத்து சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே அப்படின்னு நற்றிணை குறிப்பிடுகிறது. உறவினர் கெட வாழ்பவனின் பொலிவு அழியும் அப்படின்னு பெருங்கடுங்கோ வந்து இதுல குறிப்பிடுகிறார். இதனால் தான் செல்வம் என்பது சிந்தனை நிறைவு அப்படின்னு தமிழ் இலக்கியம் சொல்லுது. அப்ப இதுக்கு இன்ட்டு பார்த்துடலாமா? நல்லா கோபத்துல இருக்கிறேன், இப்ப வந்து புன்கண் மென்கண்ணு சொல்லிட்டு இருக்க. நல்லா கோபத்துல இருக்கேன், நல்லானா நற்றிணை, கோபத்துல இருக்கேன் அப்படின்னா பெருங்கடுங்கோ, கடுங்கோபத்துல இருக்கேன் அப்படிங்க வச்சுக்கோங்க. அப்ப நல்லா கோபத்துல இருக்கேன்னா நற்றிணை, கோபத்துலனா பெருங்கடுங்கோ, புன்கண் மென்கண்ணு. அப்ப இங்க என்ன வருது பாருங்க, புன்கண் மென்கண், புன்கண் மென்கன்னு சொல்லிட்டு இருக்க, புன்கண் மென்கண் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. செல்வம் தான் சிந்தனையின் நிறைவு. அப்ப செல்வ சிந்தனை, செல்வம் சிந்தனையின் நிறைவு. நிறைவடைகின்றவனே செல்வம் அப்படின்னு சீன நாட்டு தாவோவியம் சொல்லுது. இது நிறைவடைகிறவனே செல்வம்னு எது சொல்லுது? சீன நாட்டு தாவோ. அப்ப சி தாவாத நிறைவடைஞ்சிட்டேன்னு செல்வத்துல, சி தாவாத நிறைவடைஞ்சிட்டேன்னு செல்வத்துல, சீனா சீன நாட்டு தாவோவியம் நிறைஞ்சிட்டேன் அப்படின்னா நிறைவடைகிறனே செல்வன், நிறைவடைஞ்சிட்டேன்னு செல்வத்துல நிறைவடைகின்றவனே செல்வம்.
அடுத்தது பாருங்க, வாய்மை. வாய்மை சிறந்த அறமாக சங்க இலக்கியங்கள் வந்து பேசுது. வாய்மை பேசும் நா தான் உண்மையான நா அப்படிங்கிற கருத்தை பொய்யா சென்னா பொய்படுவரியா வயங்கு சென்னா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து பாருங்க, பிழையா நன்மொழி அப்படிங்கிறது வாய்மையை பற்றி நற்றிணை வந்து குறிப்பிடுகிறது. பிழையா நன்மொழி அப்படின்னா வாய்மை, அதான் வாய்மைனா உண்மையை பற்றி நற்றிணை வந்து சொல்லுது. பிழையா மொழி பேசாத, நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பேசு. பிழையா மொழி பேசாத, நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பேசு. இப்போ பிழையா மொழி பேசாதனா பிழையா நன்மொழி, நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பேசு அப்படின்னா நற்றிணை வந்து சொல்லுது. அப்ப நற்றிணையில வந்து என்ன சொல்லுது? பிழையா மொழி பேசாத, நல்லா தெரிஞ்சுக்கிட்டா நற்றிணை வந்து சொல்லுது. அதுக்கடுத்து அதே நற்றிணை தான் சொல்லுது, பொய்மொழி கொடுஞ்சொல் அப்படின்னு பொய்யை பத்தி சொல்லுது. இதுல என்னது உண்மையை பத்தி சொல்லியிருக்கா, அதே பொய்யை பத்தி சொல்லுது. பொய்மொழி கொடுஞ்சொல் அப்படின்னு நல்லா பொய் பேசுனா கொடுமைக்காரனா மாறிடுவேன். நல்லா பொய் பேசுனா கொடுமைக்காரனா மாறிடுவேன். நல்லானா நற்றிணை, பொய் பேசுனா பொய்மொழி கொடுஞ்சொல். அதான் பொய் பேசுனா கொடுமைக்காரனா பொய்மொழி கொடுஞ்சொல் அப்படின்னு சொல்லப்படுது. தாம் சிந்திக்காமல் பிறர் சொல்ல அறியும் அறம் மூன்றாம் தரமானது. அதாவது நமக்கு தோணலை, ஆனால் மற்றவங்க சொல்லி கொடுத்து இதை நீ இப்படி செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் மூன்றாவது தரமான அறம். சிந்தித்து அறிந்து கொள்ளும் அறம் ரெண்டாவது தரமான அறம். ஓ, நம்ம இந்த நேரத்துல இப்படி செஞ்சிருக்கணுமோ அப்படின்னு நினைக்கிறோம்ல, அது ரெண்டாவது தரமானது. ஆனா இயல்பா அறியும் அறம் முதல் தரமானது. அதாவது நம்மளே அறியாம நம்ம எப்போதும் கேஷுவலா செய்யற மாதிரி நல்லா செஞ்சுட்டு இருந்தோம், அதான் முதல் தரமானது அப்படின்னு சங்க இலக்கியங்கள் காட்டும் அறங்கள் இயல்பான முதல் தரமான அறங்கள் அப்படின்னு இதுல சொல்றாங்க. அப்ப சங்க இலக்கியம் தான் இயல்பான முதல் தரமான அறங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, கிபி 6ஆம் நூற்றாண்டோட தொடக்கத்துல காஞ்சி மாநகரத்துக்கு சிற்றரசர் ஒருவர் போதி தர்மன் அப்படிங்கிற சமய பெயர் பூண்டு சீனாவுக்கு சென்றார். அதாவது ஏழாம் அறிவு படத்தை இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கோங்க. தான் அவங்க காஞ்சி ஊர்ல இருந்தா அந்த லாஸ்டா சுதிகாசன் வந்து காஞ்சிபுரத்துல தேடி தான் அவங்க சொந்தக்காரங்களாம் கண்டுபிடிப்பாங்கன்னு வருமா. ஸோ அதே தான் இங்கனே. அப்போ போதி தர்மன் காஞ்சிபுரத்தை சேர்ந்த சிற்றரசர், அவர் சீனாவுக்கு போயிருக்காரு, அது எல்லாம் தெரியும். அப்புறம் பௌத்த சமய தத்துவத்தோட ஒரு பிரிவை வந்து போதித்தார். இப்போ பௌத்தத்துல இருக்க ஒரு பிரிவை வந்து போதித்தார், அதுதான் ஜென் தத்துவம். இது பின்னர் ஜப்பான் முதலிய நாடுகளுக்கும் பரவி செழித்து விளங்கியது. போதி தர்மருக்கு சீனர்கள் வந்து கோவில் கட்டி வைத்து சிலையை வைத்து இந்த அளவுக்கு வணங்கிட்டு வராங்க. அந்த ஏழாம் அறிவு படத்தை அப்படிங்க வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் மற்றதெல்லாம் பார்க்கலாம். Thank you friends. அடுத்தது வீடியோ போட, ஸோ தொடர்ந்து பாருங்கள். Thank you.